சார் இந்த தேர்தல் முடிவு எப்படி சார் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற இந்திய தேசத்தினுடைய தலைபதியை யார் எண்ணிக்கின்ற தேர்தலாக நடம் நாடாளுமன்ற தேர்தல் உரிக்கு நடைபெற்று பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை அந்த மான்மிகு பாரத பிரமத்தில் நரேந்திர மோடி தான் மூன்றாம் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்ற இந்தியா முழுக்க இருக்கந்த பொதுமக்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதை உறுதியாக மூன்றாம் முறையாக மன்முக பாரத பிரதமர் தான் இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக வருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது உறுதியாக நான் வெற்றி பெறுவேன் சார் இப்போ நீங்க இப்போ இங்க ஜனநாயக முறைப்படி வாக்கு செலுத்திட்டீங்க இப்போ நீங்க ராமநாதபுரத்தை போயிட்டு அங்க வாக்குப்பதிவு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறீங்களா சார் நேர நான் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு தான் போறேன் சட்டமன்றத்தில் பார்த்து இந்த முதன் முதலாய் இந்த மக்களவை தொகுதி தேர்தல் காலம் காணது எப்படி சார் இருக்கு உங்களுக்கு இந்தியா முழுமைக்கும் நரேந்திர மோடி மீண்டும் பிரதமராக இருக்கக்கூடிய அலை மக்களுடைய இதயோரமான நல்ல அறிவை தந்து கொண்டிருக்காரு இல்ல உங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்க உள்ளாட்சியை பார்த்திருக்கீங்க சட்டமன்றம் பார்த்திருக்கீங்க இந்த மக்களவை தொகுதி தேர்தலில் போட்டிடுறதை எப்படி பாக்குறீங்க நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட முடிவு எடுத்தது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தினுடைய உரிமைகளை மீட்டெடுக்கின்ற குழு எடுத்த முடிவு அதன்படி நான் போட்டியிடுகின்றேன் தெரிவித்துள்ளேன் சார் இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டையும் டிடிவி தினகர்ட்டையும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார் உறுதியாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் உறுதியாக எங்கள் பக்கம்தான் வந்து சேரும் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் அவர் எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆறில் மீண்டும் மாண்பு அம்மாவுடைய ஆட்சி உறுதியாக நாங்கள் அமைப்போம் சார் தொண்டர்களோட கட்சி இல்லாம அதாவது தொண்டர்கள் இல்லாம வெறும் கான்ட்ராக்டர்காரர்கள் தான் இப்ப வந்து எடப்பாடி வந்து இந்த தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு உங்களுடைய கருத்து சார் நீங்களே சொல்லிட்டீங்க அண்ணாமலை தமிழ் மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அண்ணாமலை சொன்னது

இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் சொல்கிறீங்களா சார் அனைத்து இந்திய அன்னாதார முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் இறுதியான டாக்டர் புரட்சித்திரி அம்மா அவருடைய ஆட்சி மீண்டும் நிலைநிறுத்துவது நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் ஓகே சார் நன்றி சார் தேங்க் யூ